வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க எல்லாரையும் பற்றி நாம ஒரு விஷயம் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிலேட்டிவ் யாராவது அண்ணா, தம்பி, சித்தப்பா, பெரியப்பா இவங்க யாராவது வெளிநாட்டில் இருப்பாங்க. நாம படிப்பு முடிச்சுட்டு ஊரில் இருப்போம். அந்த டைம் நம்ம சொல்லியிருப்போம், ஒரு வேலை இருந்தால் சொல்லுங்க, நான் அங்கே வரேன்னு சொல்லியிருப்போம். உடனே அவங்க சரிப்பா நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க. நாம நமக்கு வேலைன்னு கேட்டப்போ அவங்க அவங்களுக்கு ஒன்று தோணியிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம தான் இத்தனை வருஷமா இந்த வெளிநாட்டு வாழ் வெளிநாட்டில் கிடக்குறோம், நீ ஏன்ப்பா இங்கே வர, சொந்த ஊர்லேயே ஒரு நல்ல வேலையை பார்க்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு தோணியிருக்கும். ஆனால் அதை நம்ம கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்க நம்ம கிட்ட சொன்ன ஒரே பதில், சரிப்பா உனக்காக நான் வேலை பார்த்தறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு நம்ம அவங்கள கேட்டிருப்போம், ஆ பார்த்துக்கிட்டு இருக்கேன்ப்பா, வெயிட் பண்ணுப்பா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சில வருஷங்கள் போயிருக்கோம். உடனே நாம நினச்சிருப்போம், நமக்கு வேலை வாங்கி கொடுத்தா நம்ம அவங்களோட பெரிய ஆள் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சி அவங்க வேலை வாங்கி கொடுக்காம இருந்திருப்பாங்கன்ட்டு நம்ம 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 நினச்சிருப்போம். ஆனால் அப்படி இல்லை, அங்கே உள்ள சுச்சுவேஷன் நம்ம நினைக்கணும். அவங்க வந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க அங்கே இருக்கிறனால அவங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அப்போ அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க தோணும், நமக்கு நமக்கு தெரிஞ்ச பையன், ஸோ அவருக்கு நல்ல வேலையை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சி அவங்க பார்த்துருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு கம்பெனி செட் ஆயிருக்காது, ஒரு நல்ல கம்பெனி நல்ல சம்பளத்தில் அந்த மாதிரி அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே அமைஞ்சிருக்காது. ஸோ அதனாலேயே அவங்க அந்த வேலை அவங்க உங்களுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுதான் நடந்தது. அதோடய அவங்க இருக்கிற கஷ்டத்துல நீயும் வந்து ஏன்ப்பா இவ்வளோ கஷ்டப்படணும் அவங்க மைண்டில் தோணிருக்கும். அதனால ஒரு நல்ல வேலையை உங்களுக்காக தேடிக்கிட்டு அப்படியே இருந்திருப்பாங்க. ஆனால் அதை நாம புரிஞ்சிருக்க மாட்டோம். நாம நினைக்கிற ஒரே பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்கள பத்தி தப்பா நினைச்சிருப்போம். நமக்கு வேலை வாங்கி கொடுத்தா நம்ம அவங்களோட பெரிய ஆள் ஆயிடுவோம் அப்படின்னு நினைச்சு நிறைய பேர் தப்பா நினைச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு விஷயத்த நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வெளிநாட்டுல வேலை பார்க்குறவங்க அவங்களுக்குள்ளேயும் பல வலிகள் பல கவலைகள் இருக்கும். ஆனால் அதை யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டாங்க, சொல்லாம தான் வாழ்வாங்க. வேலை பார்க்குற இடத்துலையும் பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனா எல்லாத்தையும் தான் குடும்பத்துக்காக தாங்கிட்டு தான் வேலை பார்க்குறாங்க. அதே கஷ்டத்தை நீங்க வெளிநாட்டுக்கு வந்து கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் அவங்க உங்களுக்கு வேலையை, சப்போஸ் நல்ல வேலை இல்லாம ஏதாவது ஒரு வேலை இருந்திருக்கும், ஆனால் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. சரியா நண்பர்களே? ஸோ வெளிநாட்டில் இருக்கவங்களை பத்தி யாரும் தப்பா நினைக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்கள் எப்போ ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட பேசும்போதும் என்னப்பா எப்படி இருக்கேன், நல்லா சாப்பிட்டீங்களா அப்படின்னு மொதல் வார்த்தை கேளுங்க, சரியா? ஏன்னா மோஸ்ட்லி வெளிநாட்டில் இருக்கிற பாதி பேர் ஊருக்கு பணம் அனுப்புறதுனாலேயே சாப்பாட்டை ரொம்ப கம்மி பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ எப்பயுமே அவங்கள பார்த்து ஒரே ஒரு வார்த்தை கேட்டுறாதீங்க நண்பர்களே, என்னப்பா உனக்கு என்னப்பா, நீ வெளிநாட்டில் இருக்க, ஜாலியாக இருக்க, இந்த ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிடாதீங்க. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.